Disease of soulனா என்ன, அது வாழ்க்கையில் எப்படி வெளிப்படும்? Disease of soul அப்படின்னா இந்த டிசீஸ் என்ன செய்யும் அப்படின்னா உங்களுடைய விருப்பம், சிந்தை, conscious mind and unconscious mind, உங்களுடைய உணர்ச்சி மூன்றிலேயும் வியாதியை உண்டாக்கி அது எப்படி வெளிப்படும்னா அன்கண்ட்ரோல் மாரல் லைஃபாக என்ன செய்யும், வெளிப்படும்.
வெளிப்படும்.
Disease of soul ஒரு ஆளுக்கு இருக்குது அப்படின்னா அன்கண்ட்ரோல் சோலாக, அன்கண்ட்ரோல் மா மாரல் லைஃபாக என்ன செய்யும், வெளிப்படும்.
வெளிப்படும்.
ஒரு சிக்னஸ் சோல், ஒரு சோல் சிக்காயிருக்கு ஒரு ஆளுக்கு. இதெல்லாம் நீங்கள் நீங்கள் திருச்சபையிலே பார்க்கலாம், நம்ம திருச்சபையிலே நிறைய நீங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஏன்னா டிசீஸ் சோலால் தான் எங்கே வேணும், இயேசுநாதருக்கு வேணும் வேணும்.
வேணும்.
இப்போ ஒரு ஆளுக்கு ஆன்மா வந்து வியாதிப்பட்டிருக்கு அப்படின்னா அவங்க யூஸ்வலாக என்ன செய்வாங்க, பொய் பேசுவாங்க, அப்புறம் ஹிப்போக்ரஸி பண்ணுவாங்க. அதாவது வேலை செய்கிற மாதிரி நடிப்பாங்க, ஆனால் என்ன செய்ய மாட்டாங்க, வேலை செய்ய மாட்டாங்க.
வேலை செய்ய மாட்டாங்க.
பொய் என்ன செய்வாங்க, மாற்றி மாற்றி பொய்யை என்ன செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க.
பேசிட்டே இருப்பாங்க.
இது ரெண்டும் ஒரு சோல் வியாதிப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு அடையாளம். சரி, ஒருத்தருக்கு சித்தம், வில், விருப்பம், விருப்பம் வியாதிப்பட்டிருக்கு அப்படின்னா அவங்க அவங்க லைஃப் ஸ்டைலை பார்த்தீங்கன்னா எதுக்கெடுத்தாலும் இன்னொருத்தரை சார்ந்தே என்ன செய்வாங்க.
இருப்பாங்க.
இன்றைக்கு திருச்சபையில் விசுவாசிகளை தன்னை சார்ந்தே வாழ வைத்து விட்டார்கள் போதகர்கள். அதனால் அவங்க இவங்களுக்கு போ விசுவாசிகளுக்கு என்னது, விருப்பத்தில் வியாதி வந்துருச்சு. என்னங்க விருப்பம், யாரங்க கல்யாணம் முடிக்க போறீங்க? எங்கள் பாஸ்டரை கேட்டு சொல்ல. இவன் விருப்பத்துக்கு கூட யாரை டிபெண்ட் பண்ணியிருக்கிறான்?
பாஸ்வேர்டு பண்ணி
இது ஒரு அசுத்த ஆவி, அன்கிளீன் ஸ்பிரிட். அன்கிளீன் ஸ்பிரிட் வில்ல வந்து என்ன செய்யும், டிபெண்ட் வில்லா மாற்றும்.
மாற்றும்.
டிபெண்டாவே ஆறிடுவாங்க. எல்லா வகையான அந்த டிபெண்டையும் அது கிரியேட் பண்ணி வியாதியாக்கி அவங்க என்ன ஆயிடுவாங்கன்னா கோபப்படுகிறவர்களாக, தன்னை தனிமைப்படுத்துகிறவர்களாக, பெருமை உள்ளவர்களாக எல்லாம் பேசிக்கிறவாங்க. எங்கள் வந்து எங்கள் சபைக்கு வந்தீங்கன்னா தான் நீங்கள் என்ன செய்ய முடியும், பரலோகத்துக்கு போக முடியும்.
போக முடியும்.
எங்கள் சபையிலேருந்து குதிச்சு குதிச்சு பார்த்தீங்கன்னா பரலோகம் தெரியும். ஆமாம், எங்கள் பாஸ்டருக்கு மட்டும்தான் என்ன செய்யுது விசேஷமான ஒரு பைபிளு இருக்குது.
இருக்கு.
எங்கள் பாஸ்டர்கிட்ட ஒரு பரிசுத்த ஆவியை என்ன செய்கிறாரு, காது வழியே வெளியே வந்துட்டு வந்துட்டு உள்ள போவார், வாய் வழியே வெளியே வந்துட்டு வந்துட்டு போவார்.
போறாரு. போவாரு.
இப்படிங்கிற வினோதமான வார்த்தைகளை எல்லாம் அவங்க பேசிக்கிட்டே அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு? டிசீஸு எங்கே இருக்குது? Mental disease.
இருக்கு.
மென்டல் டிசீஸ்னால் அது நல்லா இருக்காது, அது உலகம் எல்லாம் புரிஞ்சுவாங்க. டிசீஸ் ஆஃப் சோல்னு சொல்லிடணும், அப்போ கொஞ்சம் பரிசுத்தமாக இருக்கும்.
இருக்கும்.
ஸோ இவங்க இந்த டிசீஸ் வரும்போது என்ன ஆயிடுவாங்க அப்படின்னா, பாடியில் ப்ளஸ்ஸர் தேவைப்படும். எப்படி ஒரு மனிதன் அடிமையாக மாறுகிறான்? மதுவுக்கு எப்படி, மாதுவுக்கு எப்படி, அப்புறம் என்ன அடிமை, இன்னும் இருக்கிற இருக்கிற ட்ரக்கு, இதுக்கெல்லாம் ஏன் அடிமையாகிறாங்கன்னா, எப்போ உங்கள் ஆன்மா வியாதிப்படுகிறதோ அப்பொழுது உங்கள் பாடி ப்ளஸ்ஸர் தேடும். உங்கள் பாடி எது தேடும்? சுகத்தை.
தேடும்.
பாடிக்கு என்னென்ன மாதிரிலாம் சுகம், கொஞ்சம் தண்ணி அடித்தா பாடி எப்படி இருக்கும்? அப்படி மிதக்கிற மாதிரி.
இருக்கும்.
ஒரு ட்ரக்கு குடித்தா எப்படி இருக்கும்?
மிதக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ ஏன் அந்த பதினோரு மணி ஆனோடனே டீ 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 டீமா, அவனால் டீ இல்லாமல் என்ன செய்ய முடியாது.
இருக்க முடியாது.
பதினோரு மணி ஆனோடனே ஒரு தம்மு அடிச்சுட்டு டீ குடித்தாதான் அவருக்கு எப்படி இருக்கும், எஃபெக்டிவா?
இருக்கும்.
இதெல்லாம் என்னென்னா நிக்கோட்டினுக்கு அடிமையாயிரும். ஒரு டென்ஷன் வருது, அவங்களால தா அந்த சோல் தாங்க முடியாது. சோல் சொல்லும், உடனே பாடி கேட்கும், ஒரு சுகம் வேணும். இப்போ சோல் டென்ஷன் ஆயிடுச்சுன்னா பாடி என்ன செய்யும்? அப்படியே முறுக்கிக்கும், எல்லாம் வந்துடும். ஆங்கர், ஜலஸ் எல்லாம் வந்துடும். யாரை பார்த்தாலும் குற்றவாளியா, எல்லாவனும் கெட்டவனா தெரியும் தன்னை தவிர.
தெரியும்.
ஆமாம், அதுவும் இந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு வந்து இந்த டீனேஜில் ஒரு பதினெட்டு வயசு பத்தொம்பது வயசு வந்துருச்சுன்னா அம்மாவை பார்த்தா முதல் குற்றவாளி, ரெண்டாவது குற்றவாளி அப்பா, அண்ணங்கன்னு இருந்துட்டானா அவன் மூணாவது குற்றவாளி. ஏன்னா இவங்க தான் என்ன செய்யணுமா இன்ஸ்ட்ரக்ஷனு.
கொடுத்துட்டே இருப்பாங்க.
அதனால இவங்களை பார்த்தாலே என்ன இருக்கும், அது டிசீஸ் சோல் ஆயிடும், சோல் டிசீஸ் ஆயிடும். இதில் மூணு வகையான பேஷண்ட் இருக்காங்க, மூணு வகையான பிலீவர்ஸ் இருக்கிறாங்க. Disease of soul உடைய பிலீவர்ஸ். நம்பர் ஒன், அவங்க வந்து அவங்களுக்கு வியாதி இருக்கும், ஆனால் அவங்க வியாதின்னு நினைச்சுக்க மாட்டாங்க, ஒத்துக்கவே மாட்டாங்க.
மாட்டாங்க.
அவங்க வருவாங்க, நாங்கள் கிறிஸ்துவுக்குள்ள குப்புற விழுந்திருக்கோம், நாங்கள் இல்லாமல் கிறிஸ்து சபையே இல்லை, நாங்கள் ஆமாம் நாங்கள் சுவிசேஷ வேலை செஞ்சு தான் கிறிஸ்து சபையை இணைஞ்சது, அப்படியே பனைமரத்தில் நிற்கிது.
உருவாச்சு.
ஆமாம், ஏ அப்போ இயேசு என்ன செஞ்சார்? புளியங்காய் பறிச்சுக்கிட்டு இருந்தாரா? பரிசுத்த ஆவியானவர் எங்கே பாத்திரம் கழுவிக்கிட்டு இருந்தாரா?
ஏன் நீங்கள் இல்லாமல் கிறிஸ்தவ இல்லாமல் போயிருமா? இன்னும் அப்படி ஒரு எண்ணம் அப்படின்னா அவங்களுக்கு மென்டல் டிசீஸ் வந்துருச்சுன்னா அவங்களுக்கு தெரியாது.
தெரியல.
சரி, உங்கள் மென்டல் டிசீஸை சரி பண்ணணும்னா, ஆ எனக்கெல்லாம் இல்லை, நான் பரிசுத்தாவில வண்டி வண்டியா நிறைஞ்சிருக்கேன், நான் அங்கே அப்படி பண்ணுறேன், நாங்கள் இங்கே எப்படி பண்ணுறோமா. ஆனால் இவன் எப்படி இருப்பான்? மென்டலு தன்னை மென்டல்னு ஒத்துக்கிறோமா?
ஒத்துக்காது.
அதான் first case. They will not accept their depression. ஆ அதானே, ஆ ஆ அதானே. ஏ டாக்டர் யா நான், நீ யாரு? பேஷண்ட்டு. நீ டாக்டர்னா நீ என்ன மாதிரி விடுவிக்கிற ஊழியத்தை நீ என்ன செய்வ?
சரியா
நீ போய் மாட்ட மாட்ட மென்டல் டிசீஸில். அப்போ உன்னால் disease of soul இருக்குது, அதனால நீ என்ன செய்கிற? ஒவ்வொரு டிசீ ஒவ்வொரு பிரச்சனையிலையா மாட்டுற.
மாட்டிக்கிற.
அப்போது first case, first believer mental case, ஆனால் டிப்ரெஷனை என்ன செய்யாது, ஒத்துக்கிறவ.
ஒத்துக்காது.
ரெண்டாவது கேஸு, இவ ஒரு சூப்பர் ஸ்டார்ஸ், இவங்க மென்டல் disease of soul இருக்கும். ஆனால் என்ன சொல்லுவாங்க, அவங்களே என்ன செய்வாங்க, மருந்தையும் சொல்லிடுவாங்க.
சொல்லுவாங்க.
கர்த்தர் வந்து எனக்கு நேற்று ராத்திரி வந்து ஒரு வசனம் கொடுத்தாரு, என்ன அந்த வசனம் எனக்கு கர்த்தர் இப்படி சொன்னார், கர்த்தர் அப்படி சொன்னார். இவங்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யார் முன்னாடி உட்காந்துருக்கோம், யாரா உட்காந்துருக்கோம் அப்படின்னு தெரியாமலே டாக்டர்கிட்டே எதை சொல்லுவாங்க, ரெமிடியா.
சொல்லுவாங்க.
They will choose the remedy. Doctor எனக்கு காய்ச்சல் வந்திருக்கு, நீங்கள் பேராசிட்டமால் எழுதி கொடுங்க, நான் கடையில் வாங்கிட்டு போகிறேன். ஏய் டாக்டர் செக் பண்ண வேணாம். ஆ no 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 I know very well. A you you can feel but you cannot know. நீ ஃபீல் பண்ணலாம், ஆனால் நீ அறிய, அதனால தான் என்கிட்ட வந்திருக்கிற. நீ அறிய முடியும்னா என்கிட்ட என்ன செய்ய மாட்ட.
வரமாட்டே.
அப்போது இந்த ரெண்டாவது disease of soul என்னதுன்னா, they are diseased but they will choose the remedy. மொதல் கேஸு டிப்ரெஷன், அந்த காரணத்தை நம்ம தொட்டுட்டோம்னா அது கோபம் வந்துடும், அது வராது. அடுத்து நம்ம பிற நம்ம கன்சல்டேஷனுக்கு என்ன செய்யாது.
வராது.
ஆமாம், எங்கள் எங்கள் இது கிளினிக்கில் அப்படி தான் அவங்க சொல்லுவாங்க, அவங்களாம் ரெமெடி சொல்லுவாங்க. நம்ம எல்லாத்துக்கும் கேட்டால் அவங்கள என்ன செய்யலாம், ட்ரீட்மெண்ட் அனுப்பலாம். சில மென்டல் கேஸ்லாம் வரும். நான் முத நாளே என்ன செஞ்சிருவேன், கரெக்டாக காரணத்தை தொட்டுருவேன், அவங்களுக்கு என்ன வந்துடும், மறுநாள் வரவே மாட்டான்.
கோவம் வந்துடும்.
அல்லேலூயா, மென்டல் நம்மளை விட்டு போயிடுச்சு. இவங்க ரெண்டு பேரும் வெளியே இருந்து ஐயோ அழகா இருந்துச்சே, டெய்லி வருமே ஐயோ அப்படிம்பாங்க. ஐயோ ஐயோ மென்டல் வந்து எல்லாரையும் மென்டலா உங்களையும் மென்டலாக்கி நீங்க ஏன் அந்த மென்டலை என்ன செஞ்சிருவீங்க, எனக்கு கடத்தி விட்டுருவீங்க.
ஆக்கிரோ.
அதனால நான் என்ன செஞ்சுட்டேன் அந்த மென்டலை, ஏன்னா அந்த மென்டல் தன்னை எப்படி சொல்லும், நான் மென்டலே இல்லைங்க, எனக்கு நோ டிப்ரெஷன்.
தள்ளி விட்டு. இல்ல.
ஆனால் எப்படி தான் இருக்கும்? டிப்ரெஷனாக தான்.
பிரச்சனை தான் இருக்கும்.
ஆ, பார்க்கும்போதே தெரியும் நாயின்னு. ஆனால் அது என்ன சொல்லும்? என்னை புலி, நான் பாயும் புலி அப்படிங்கும். என்ன நாய் மாதிரி குலைக்குது, நாயாக தான் இருக்குது, ஆனால் என்ன சொல்லும்? புலிங்கும். ரெண்டாவது கேரக்டரு வரும், கரெக்டாக ஒத்துக்கும். ஆனால் மருந்து மாத்திரை, நான் சொல்கிற மருந்து மாத்திரை தான் நீங்கள் என்ன செய்யணும்?
கொடுக்கணும்,
கொடுக்கணும். நீங்கள் வந்து இப்படி இப்படி செய்யணும். எப்படி? பிரச்சனைக்கு விக்டிமே அவங்க தான், பிரச்சனைக்கு தீர்வு கேட்க வந்திருப்பாங்க. ஆனால் பிரச்சனைக்கு தீர்வு அவங்க சொல்றதை நாம என்ன செய்யணும்? பிரிஸ்க செய்யலைன்னா நீ எல்லாம் ஒரு போதகனா, நீ பாதகன், இனிமே உன் சபைக்கு என்ன செய்ய மாட்டோம், வரவே மாட்டோம்.
செய்யணும். வரமாட்டேன்.
எதுக்கு சொல்கிறோம், ஏன் சொல்கிறோம்னு?
தெரியாது.
மூணாவது வகை, they really willing to take treatment, they will submit. அவங்க பரிசுத்தாவியானவர் விட்டு கொடுப்பாங்க. தீர்வு என்னங்கிறத அலசி ஆராய்ந்து, எதற்காக இந்த இது வார்த்தை சொல்லப்படுகிறது, எதற்காக இந்த ரெமிடி சொல்லப்படுகிறதோ அதை என்ன செய்வாங்க? தொடர்ந்தேர்ச்சியாக ஃபாலோ பண்ணி தன்னை என்ன செய்து கொள்வார்கள்? சரி செய்து.
கொள்வார்கள்.
இந்த disease of soul வந்து வெளியே இருந்து வராது. There is no external reason for soul. உங்கள் சோல் மெச்சூர் ஆக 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 சோல் உள்ளிருந்து என்ன செய்யும்? வெளியே. ஏன்னா நீங்கள் பிறக்கும் போதே என்ன சோலால் தான் பிறந்திருக்கீங்க? நோய்வாய்ப்பட்ட ஆன்மாவோட தான்.
பிறந்திருக்கோம்.
இந்த நோய்வாய்ப்பட்ட ஆன்மா எங்கே இருந்து வந்திருக்குது? ஆதாம்கிட்ட வந்த பரிசு. முதல் ஆதாம்கிட்ட இருந்து டாக்டரு ரெண்டாம் ஆதாம், டாக்டரு ரெண்டாம் ஆதாம்.
இந்த பரிசு ரெண்டாமா.
அது ரெண்டாம் ஆதாம சரியாக புரிஞ்சுக்கிட்டா சரியாயிரும். அதனால தான் ரெண்டாம் ஆதாமாகிய இயேசு இந்த பூமிக்கு வரும்போது மார்க் ஏழு இருபதுலேருந்து வாசிங்க.
மனுஷனுக்குள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும்.
ம்
எப்படியெனில் மனுஷருடைய இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலை பாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும்.
ம் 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 இதெல்லாம் மென்டல் டிசீஸ். இதெல்லாம் என்னது?
மென்டல் டிசீஸ்
இந்த மென்டல் டிசீஸ் வந்து அதுவாக உள்ளேருந்து என்ன செய்யும்? வரும். இந்த டிசீஸ் உள்ளேருந்து எல்லாருக்கும் வரும், எல்லாருக்கும் வரும்.
வரும்.
இந்த உண்மையை நீங்கள் விளங்கி கொள்ளணும். அப்போ தான் நீங்கள் கிறிஸ்தவனாகவே என்ன செய்ய முடியும். இல்லைன்னா மதவாதி ஆயிடுவீங்க. அப்போ ஒருத்தருக்கு ஓவராக வருதுன்னா அவங்க முன்னோர்கள் அதை ஓவராக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கான்னு அர்த்தம். அப்போ அவனுக்கு ஓவர் கவனிப்பு நீங்கள் என்ன செய்யணும்?
கொடுக்கணும்,
ஆனால் இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, எவனுக்கு ஓவராக வருதோ அவனை என்ன செஞ்சிடறாங்க.
ஒதுக்கி வச்சிருவாங்க.
இயேசுவோடைய சீஷர்கள் இயேசுவுக்கு விரோதமாகவே என்ன செய்கிறான்? செய்கிறான். அர்த்தமே இல்லை. மதம் ஒதுக்கி வைக்கும். இயேசு நம்ம பதுக்கி வச்சிருந்த டிசீஸை வெளியே பிடுங்கி அவர் டிசீஸை ஒதுக்கி வைப்பார்.
ஆமென்.
டிசீஸால் பாதிக்கப்பட்ட மனிதன் என்ன செய்ய மாட்டார்?
ஒதுக்கி வைக்க மாட்டாரு.
இந்த ஜெலஸ், பெருமை உள்ளிருந்து தான் என்ன செய்யும்?
வரும்
பொய் உள்ளிருந்து தான் என்ன செய்யும்?
வரும்.
ஹிப்போக்ரஸிக்கு என்னது?
மாய்மாலம்.
மாயக்காரம், மாயக்கார தன்மை. மாயக்கார தன்மைன்னா they will speak. இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு பில்லி சூனியம் உங்களுக்குள்ளிருந்து வரும். நீங்கள் ஐயா உங்களுக்கு பாடி இருக்குல்ல அப்படின்னு நீங்கள் கேட்க மாட்டீங்க, நானும் சொல்லலை. உங்களுக்கு காம விகாரம் வரும். ஐயா உங்களுக்கு வருமா? நான் சொல்லலை, நீங்களும் கேட்க மாட்டீங்க. அப்போ என்ன ஆயிரும்னா, நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, நான் வேறு பாடியில் இருக்கிற மாதிரியும் நீங்கள் வேறு பாடியில் இருக்கிற மாதிரியும், நான் ஜெபம் பண்ண உடனே அந்த பிரச்சனை எனக்கு வராத மாதிரியும், ஒரு பெரிய இந்த சித்தர்களோட சீஷி, சித்தர்களோட
சீஷி.
பட்டியாலால என்னோடு கூட வந்து சில வேலைகளை அவங்க செஞ்சாங்க. அப்போ அவர்கள் என்னை குறித்து கேள்விப்பட்டு, நீங்கள் பிஷப்பா? ஆமாம். யார் சொன்னா? இன்ன சொன்னார். சரி, சென்னையிலேருந்து சொன்னாங்க. ஆ சரிங்க. நீங்கள் அந்த அங்கிலாம் போடுவீங்களா? ஆ போடுவோங்க. ஏன்னா நம்பலை அது. ஏன்னா நான் பனியனு ஒரு இதோட இணைஞ்சிக்கிட்டு இருக்கேன், ஒரு சின்ன செருப்பு போட்டு நெஞ்சிக்கிட்டு இருக்கேன், நடமாடிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் அதை செய்வீர்களா? ஆ ஒரு நீங்கள் அந்த மெற்றையர் வைப்பீர்களா? ஆ வைப்போம். உங்களுக்கு ஒரு கேள்வி. ஆ சொல்லுங்க. உங்களுக்கு காம விகாரம் வருமா? ஓ தாராளம், வண்டி வண்டியாக வருமே. கேள்வியை பாருங்க, அப்படியே பார்த்தது. அதை எப்படி நான்லாம் ஹேண்டில் பண்ண மாட்டேன். எனக்குள்ள ஒரு சிங்கம் இருக்குது, அந்த சிங்கம் ஹேண்டில் பண்ணும்.
ஆமென்.
சிங்கம் உள்ளே இருக்கிற அளவுக்கு உங்களுக்கு எங்கள் இயேசுநாதருக்கு இன்னொரு பேர் யூதராஜ சிங்கம். அவரை சொன்ன உள்ளே இருக்காரு, அவரை திறந்து விட்டேன்னா அவர் அதை சரி பண்ணிக்கிடுவார். அவர் சரி பண்ணலைன்னா சரி பண்ணலைன்னா விழுந்துருவேன், விழுந்தா தூக்கிடுவாரு.
ஆமென்.
அந்த லேடி இதே யோசிச்சுட்டு, எங்கள் குருஜி இதை எங்கிட்ட தனியாக சொன்னார், நீங்கள் இவ்வளோ பப்ளிக்காக சொல்கிறீங்களேன்னாரு. என்ன பப்ளிக்கா? எல்லாருக்கும் அது உள்ள.
இருக்கு.
நான் வெளிப்படையாக ஒத்துக்கிறேன், நான் பரிசுத்த ஆவியை பெற்ற மனிதன், நான் வெளியரங்கமாய் பேசுகிறேன். இந்த திருட்டு பையில என்ன செய்யறான், உள்ளரங்கமாய் பேசுனதுனால தான் வாலிபனுக்கு அதை சந்திக்கும் போது அவனுக்கு என்ன தெரியல, அவனுக்கு இது நமக்கு மட்டும்தான் வருது, வேற யாருக்குமே வரல.
வலி வரல.
அப்ப நம்ம மட்டும் பாவி, இவங்கெல்லாம் பரிசு.
பரிசுத்தவான்,
புரியல. இயேசுவை ஏற்றுக்கொண்டவனுக்கு பேர் என்னது?
நீதிமான்.
பரிசுத்தவான். அவனா பாருங்க, அவங்க disease of soul, அந்த சோல் அவர்களை எங்க கொண்டு போகுது? காம விகாரத்திற்கு.
கொண்டு போது
Without Jesus you cannot overlook the disease of soul. நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத, இல்லை இயேசுவை இந்த விதத்திலே ஏற்றுக்கொள்ளாத எல்லா மனிதனுக்கும் என்ன இருக்கும்? Disease of soul இருக்கும். அவன் ஒரு மனிதனை பார்க்கும்போது சின்ஃபுல் ஆக்ட் அடிப்படையில் தான் என்ன செய்வான்?
பார்ப்பான்,
சேவியர் எஃபெக்ட்ல அவன் என்ன செய்ய மாட்டான்?
பார்க்க மாட்டான்.
சின் எஃபெக்டா சேவியர் எஃபெக்டானா சேவியர் தான் எஃபெக்ட்னு சொல்றவன் தான் ஒரிஜினல் கிறிஸ்தவன். சின் எஃபெக்டை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கவன் குருடாக்கப்பட்ட கிறிஸ்தவன். மனக்கண் அவனுக்கு வசனம்லாம் பேசுவான், வசனமெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பான்.
குருடாக்கப்பட்ட பேசுவான்.
நீங்க வருகைக்கு ஆயத்தமாங்க. எப்படா ஆயத்தமாகணும்? பாவமே செய்யாம இருங்கம்மா. நான் பாவத்துல தான் என்ன செஞ்சேன்?
பிறந்தேன்
பிறந்தேன். நான் தயாரிப்பே யாரு? Sin nature product. Sin nature product எப்படி சின் பண்ணாம இருக்கும்? அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், நானே அவர் என்று நீங்கள் விசுவாசிக்காட்டா உங்கள் பாவங்களில் தெளிவா எழுதி வச்சிருக்காரு.
சாவீர்கள்.
எஃபெக்ட் ஏன்ட்ட இருக்குது? சேவியர்ட்ட இருக்கு. சேவியரை விசுவாசிக்க கற்றுக்கொள். That is the name of Jesus. That is the blood of Jesus. That is the covenant sign cross. நீங்க இதை தான் கொண்டு வரணும். இதை கொண்டு வந்துட்டீங்க, இதை இதை அடிக்கணும்னா பிசாசு என்ன செய்வான்? உங்க டிசீஸ் சோல்ல டிப்ரெஷனை கொண்டு வந்து எவ்வளோ ஜபம் பண்ண, எவ்வளோ சர்ச்சுக்கு போன, எவ்வளோ உபவாசம் பண்ண, எவ்வளோ காணிக்கை கொடுத்த, எவ்வளோ தசமாக கொடுத்த, பாத்தியா தகராறு. உடனே நீங்க சொல்லணும், பாடி சாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு திருட்டு பயல, எல்லாம் என் சேவியர் மேல வச்சிருக்கிற விசுவாசம் என்னை எப்படி மாத்தும்? பரிசுத்தமா மாத்தும் அப்படின்னு சொல்ல தெரியணும்.
மாதோ
ஆனா அந்த டிசீஸ் சோல் என்ன செய்யாது? சொல்ல விடாது.
விடாது.
ஆனா அதனாலதான் பிரச்சனை இங்கதான் இருக்குங்கிறத கண்டுபிடிச்ச இயேசு மனம் திரும்பு, மனம் மறுரூபமாக வேண்டும். விசுவாசம் என்பது உங்கள் மனதிலே நடக்கக்கூடிய ஒரு காரியம். உங்க மனசு சிலுவைக்கு நேராக திருப்பப்படும் பொழுது, உங்கள் மனசு இயேசு என்கிற நபருக்கு நேராக திருப்பப்படும் பொழுது, உங்கள் மனசு என் இரட்சகர் இருக்கிறார், அவர் முக்கால பாவங்களையும் எனக்கு சுமக்க ரெடியாக இருக்கிறார். எப்படி வீட்டில் வந்து நான் போனாலே போதும் வேலைக்காரி எல்லாம் சமைச்சு வச்சிடணும்னு நீங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக வருவீங்களோ, அதே போல் எனக்கு பிரச்சனை இல்லை தம்பி, என்னை என் பாவத்தை சுமக்க ஒரு ஆளை இணைஞ்சிருக்கேன், அப்பாயிண்ட்டு பண்ணியிருக்கேன், உனக்கு தான் பிரச்சனை.
பண்ணியிருக்கேன்.
ஏன் நாங்கள்லாம் சாமி கும்பிட்றோம்? நீ கும்பிடுறது வேண்டாம் உனக்கு சாமி, சுமக்கிறதுக்கா உனக்கு சாமி? எந்த சாமியா சுமக்கிறேன்னு சொல்லியிருக்கா?
இல்ல.
ஏய் உன்னையவே ஒளியா மாத்தி விட்டுருவோண்டா, நீ என்கிட்ட வந்துட்டேன்னா நீ யாரு?
மாத்திர. ஒளி.
என் சமூகத்தில் நிற்கிற ஏஞ்சலே பிரகாசிக்கிறான்டா, நானே உனக்குள்ள வந்துட்டேன், நீ பிரகாசிக்க மாட்டியா? ஒன்றும் தெரியலையே சாமி. ஏன்னா உன் டி உன் சோல் எப்படி இருக்கு?
டிசீஸ்.
டிசீஸ்டாக இருக்கு. அதனால உனக்கு என்ன செய்ய மாட்டேங்கே, உன் மனக்கண் என்ன ஆக்கப்பட்டிருக்கு, அதனால உனக்கு அந்த குளோரி என்ன செய்ய மாட்டேங்க, அதனால உனக்கு அந்த ஃப்ரீடம் என்ன செய்ய மாட்டேங்க.
தெரிய மாட்டேங்குது. குருடாக்கப்பட்டிருக்கிறது. தெரிய மாட்டேங்குது. தெரிய மா
இதான் கலாத்திய திருச்சபைக்கு எழுதும்போது பவுலையா சொல்றாரு, கலாத்திய ரெண்டு நாள்ல சொல்றாரு, இந்த கள்ள சகோதரர்கள் நிமித்தம் கிறிஸ்துவினால் உண்ட உருவான சுதந்திரத்தை என்ன செய்ய முடிய மாட்டேங்கே, அனுபவிக்க முடிய மாட்டேங்குது.
கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு உண்டான சுயாதீனத்தை உளவு பார்த்து நம்மை நியாயப்பிரமாணத்திற்கு அடிமைகள் ஆக்கும் பொருட்டாக பக்கவழியாய் நுழைந்த கள்ள சகோதரர் நிமித்தம் இப் அப்படியாயிற்று.
ம் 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 அப்படின்னா என்ன, எல்லாருக்கும் முன்னாடி இது பேச முடியல. இப்போ நான் இங்கே இப்போ சொன்னதை நிறையா வெளியாட்கள் வந்தாங்கன்னா என்ன செய்ய மாட்டேன் சொல்ல.
மாட்டேன்.
ஏன்? அவர்கள் சகோதரர்கள், ஆனால் நல்ல சகோதரர்கள் என்று என்ன செய்ய முடியாது.
சொல்ல முடியாது.
இங்கேருந்து கேட்டாங்க போய் என்ன இந்த ஆள் இப்படிலாம், இவெல்லாம் ஒரு பரிசுத்தவானா, சீச்சி அசிங்கமான ஆளுன்றான், என்னமோ நான் இல்லாத.
பேசுறாரு. சொன்ன மாதிரி
அதனால இங்கே பவுல் அப்படிதான், கள்ள சகோதரர் முன்னாடி கிறிஸ்துவுக்குள் உண்டான சுதந்திரத்தை
சொல்ல முடியாது.
உங்க disease of soul உங்களை விட்டு சேவியரை எப்போ நம்புறீங்களோ, சின் எஃபெக்ட் இல்லை, சேவியர் தான் எஃபெக்டு. சேவியர் தான் என்னைய பரலோகத்துக்கு கொண்டு போக போறாரு. ஏன்னா டோரே யாரு? என் சேவியரு, என் ரட்சகர் தான்டா எனக்கு வாசல். என் ரட்சகருக்கு எனக்கு டெய்லி பழக்கம்.
இருக்கு.
நாங்கள் பல வருஷமா என்ன செய்கிறோம், டெய்லி காலையில் பேசிக்கிட்டே இருக்கோம். அங்கே போன உடனே தம்பி வாடா செல்லி நூலோட ஏய் ஹலோ அப்படின்வாரு.
பேசிக்கிட்டே
பேசாதவன் வந்தானா உங்களை அறியேன் சாமி, உங்க பேர்ல அது என் பேருக்குள்ள எஃபெக்ட், நீ யாருன்னு எனக்கு
தெரியாது.
சாமி. உங்க பேர்ல நாங்க பேர்லாம் விரட்டணும் சாமி. பேர்லாம் விரட்டினடா, அது என் பேருக்கும் என் ரத்தத்துக்குள்ள எஃபெக்ட். அது யார் சொன்னாலும் என்ன செய்யும், வேலை செய்யும்.
வேலை செய்யும்.
ஆனா நீ என்கிட்ட வந்தையா, எனக்கு ஏதாவது பூமியில செஞ்சியா, உனக்கு எனக்கு என்ன இல்லை.
கனெக்ஷன் இல்லை.
How to connect? Reading the Bible, attending the meeting, cottage prayer, வீட்டிலே திறந்து கொடுப்பது அவருக்கு, சபைக்கு வர்றது, இதெல்லாம் என்னது? To make relationship, to make your identity. ஜீசஸை உங்களுடைய அடையாளமாக நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையில் நிரூபித்து காண்பிக்கிறீர்கள். Physical witness. Disease of soul. மூணு பேட்டர்ன் இருக்கு. தான் டிசீஸை தனக்கு இருக்குன்னு நினைச்ச மாட்டாங்க.
ஒத்துக்க மாட்டாங்க.
உண்மையான காரணத்தை தொட்டால் அவங்களுக்கு என்ன வரும்?
கோபம் வரும்.
அப்போனா அவங்க குணமாகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நான் சொன்னதை நீயே கேளு, எனக்கு வியாதி இல்லை, ஆனால் நான் உன்ட்ட என்ன செய்வேன்? வியாதி இருக்கிற மாதிரி வந்து பேசுவேன், ரெமிடி தேடுற மாதிரி என்ன செய்வேன்?
சரி.
சொல்லுவேன். ஆனால் நீ என் உண்மை காரணத்தை தொட்டால் எனக்கு என்ன வந்துடும்?
கோபம் வந்துடும்.
இந்த கேஸ் வந்து சரியாக்க முடியாத கேஸு.
கேஸு
இந்த கேஸுக்கு என்ன தான் வேணும்? சிக்ஷை வேணும்.
வேணும்.
அதுக்கு வருஷம் ஆகும்.
ஆகும்.
ரெண்டாவது கேஸ் என்ன கேஸு? எனக்கு வியாதி இருக்குது, ஆனால் நான் சொன்ன மருந்து தான் நீ என்ன செய்யணும்?
கொடுக்கணும்.
கொடுக்கணும். எனக்கு பைபிள் தெரியும், எனக்கு வசனம் தெரியும், நான் வசன வீராங்கனை, எனக்கு பத்து பாஸ்டரை தெரியும், நான் பல சர்ச்சில் போய் இணைஞ்சிருக்கேன், அனுபவப்பட்டிருக்கேன். அதனால இதான் இதுக்கு ரெமிடி, இதுக்கு நீ என்ன செய்யணும்? ஒத்து.
கொல்ல வேண்டும்.
இதுவும் சரி ஒன்று இன்னொன்று வரும், ஐயா எனக்கு பிரச்சனை இருக்குது, நீங்கள் என்ன தீர்வு சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறேன்.
முடியாது. செய்கிற
இது இது இந்த இந்த மென்டல் டிசீஸ் என்ன ஆயிரும்? குணம் ஆயிரும்.
ஆகும்.
இந்த மென்டல் டிசீஸுங்கிறது உங்களுடைய சூழலின் அடிப்படையிலே வருவது கிடையாது. நம்ம நேச்சரே என்னது? ஆனால் நாம் என்ன சொல்கிறோம்? நம்ம பிறந்த நேரம் சரியில்லைன்னு ஒரு பிசாசு பொய் சொல்லி கொடுத்துருக்கான். சரி, நம்ம நேரம் பார்க்கோம். ஐரோப்பாக்காரிக்கு இன்னொன்று சொல்லுவான், பூத்த நேரம்,
சரி.
அவளுக்கு எப்போ மென்சஸ் வந்ததுன்னே அவளுக்கு இத்தாலிக்காரிக்கு தெரியாது.
தெரியாது.
அவளுக்கு கல்யாணம் முடிக்குது, டிசைன் டிசைனாக கல்யாணம் முடிச்சுக்கிறா, ஒரு அஞ்சாறு கல்யாணத்தையாவது நினைச்சுக்கிறா, முடிச்சுட்டு நல்லா ஜம் ஜம்னு நினைச்சிரா, சைக்கிளில் போகிறா, பைக்கில் போகிறா.
முடிச்சுக்கிறா.
அந்த மாதிரி நம்ம ஆட்கள் சிந்திக்கிறதே இல்லை.
இல்லை.
இப்படி நிறைய பொய்களை என்ன செய்திருக்கிறான்? சொல்லியிருக்கிறான். இந்த பொய்களை நம்பி பொய்களை பேசி மென்டல் டிசீஸாகவே கடைசி வரைக்கும் இருந்து அது பாடியில் என்ன செய்யுது? ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசில் அது டிசீஸ் என்ன செய்யுது?
வெளிப்படுது.
ஒருத்தருக்கு ப்ரெஷராக வெளிவருது. ப்ரெஷரை ஒழுங்காக கவனிக்கலைன்னா அது என்ன செய்யுது? பக்கவாதமாக.
மாறிடுது.
சிலருக்கு கிட்னி டிசீஸாக மாறுது.
மாறுது.
இது எல்லாமே disease of soul தான். பல வருஷங்களில் என்ன ஆகுது? மாறுகிறது. இது பெரிய சப்ஜெக்ட், நூற்றி எழுபத்தஞ்சி பக்கம்.
ஆனாலும் உங்களுக்கு ஒரு ஹிண்ட் என்ன செஞ்சுருக்கேன், சொல்லி கொடுத்துருக்கேன். இது ஒவ்வொரு டிசீஸாக எடுக்கணும்னா வருஷக்கணமாக என்ன செய்யலாம். ஆனால் அது நமக்கு தேவையில்லை. நமக்கு என்னது, போர்ட்டர் இங்கே இருக்கிறாரு.
ஆமென்.
அது நூற்றி எழுபத்தஞ்சோ ஆயிரத்தி எழுபத்தஞ்சோ தூக்கி அவர் மேலே அணிஞ்சிட வேண்டியா வச்சிட வேண்டியதான்.
போற்ற வேண்டியதுதான்,
நம்ம கை வீசிட்டு நடக்க வேண்டியதான்.
நடக்க வேண்டியதுதான்.
அடுத்தவருடைய பாரம் disease of body. Disease of மத்தேயு நாலு இருபத்தி மூணு இருபத்தி நாலு.
body. பின்பு இயேசு கலிலேயா எங்கும் சுற்றி நடந்து அவர்களுடைய ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல வியாதிகளையும் சகல வியாதிகளையும் சகல வியாதிகளையும்
என்ன வியாதி? எத்தனை வியாதி? எத்தனை வியாதி அப்படின்னா all disease of body. Disease of body எப்படி வருது? Disease of soul.
soul
நீங்கள் சிறு வயதிலே பிள்ளைகள் பயத்தினாலே இருந்தார்களானால் அவர்களுக்கு அடிக்கடி அது என்ன செய்யும்? அந்த வியாதி கோபமாக, ஆங்குஷ், ஆங்கர், ஆன்சைட்டி.
வரும்,
ஆன்சைட்டினா என்ன? அந்த ஃபியர் ஆஃப் ஃபியூச்சர். ஃபியூச்சர் என்ன ஆயிருமோ, ஆன்சைட்டி. இதெல்லாம் என்ன வரும்? சிறு வயதில் அந்த ஃபியர் உள்ள போயிடுச்சு அப்படின்னா அந்த டிசீஸ் சீக்கிரமே என்ன செய்யும்? வெளிப்படும். அடிக்கடி ஒவ்வொரு நிகழ்வுக்கும் வெளிப்படும். வெளிப்பட்டுட்டு இதனால தான் இது, அதனால இல்லை. உள்ளே இருக்கிற சென்சார், உள்ளே இருக்கிற சோல் எப்படி இருக்குது? வியாதிப்பட்டு இருக்கிறது. உள்ளே இருக்கிற சோல் தான் வியாதியை சரி பண்ணிருச்சு, தான் பாரத்தை இறக்கி வச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் உங்கள் சோல் அவ்வளோ ஈஸியாக என்ன செய்யும்? ஹேண்டில் பண்ணும். ஏன்னா ஹோலி கோஸ்ட் உள்ளே இருப்பார், கமாண்ட் கொடுத்துக்கிட்டு இருப்பார். குழப்பம் இல்லாமல் சோல் என்ன செய்யும்? ஃபோக்கஸ்டாக வேலை செய்யும். உங்கள் சோல் டிசீஸாக இருக்குன்னா உங்களால் என்ன செய்ய முடியாது? ஃபோக்கஸ்டாக.
வேலை செய்ய முடியாது.
ஆமாம், ஆர்கெஸ்ட்ரா வேணும் அப்புறம். ஸோ அப்போ அந்த சோல் அப்படி இருக்குது. ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருக்குது. அதாவது இருபத்தஞ்சி வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சோல் என்ன செய்யும்? பல மாதிரி டிஸ்டர்ப் ஆகும். நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் என்ன ஆகும்? பாடி இதுதான் இதுவாக மாறுதுன்னு நமக்கு சொல்லி கொடுப்பாங்க.
தெரியாது.
உங்கள் அப்பா அம்மாவுக்கு இருந்ததாங்க, ஆமாம், அதனால வந்துச்சு. பாடி லெவலில் அது டிரான்ஸ்ஃபர் ஆகாது, சோல் லெவலில் டிரான்ஸ்ஃபர் ஆகும். அது சோல் லெவலில் வெளிப்படும். அதை தீர்க்கக்கூடிய ஒரே கிரேட் பிசிஷியன் நம்முடைய போர்ட்டராகிய, நம்முடைய சுமை தூக்குறவராகிய இயேசு கிறிஸ்து.